This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கட்ட
ஏய் மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
இந்த மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு. ஒரு ஆள் பிடி. Super super. Token token. ஒரு ஆள் பிடி. வாய்ப்பு இல்ல. சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆகா சிறப்பா சூப்பர். சிறப்பான மாடு, சிறப்பான மாடு. மாடு தவணு. மாடு தும்பல பிடி. சூப்பர். மாடு வெற்றின வெற்றி வெற்றி. மாடு மா தங்க காசு. கரூர் பாப்பி தலாடு. தௌசண்ட் பறந்துருச்சு, தௌசண்ட் பறந்துருச்சு. சூப்பரா. ஏ டோக்கன் டோக்கன், இந்த மாதிரி டோக்கன், இந்த மாதிரி டோக்கன்.
ஏய் மாட்டு பேரு பேரு நம்பரை வாங்கு.
ஏ மாட்டு பேரு, ஏ மாட்டு பேரு, மாட்டு பேரு சொல்றேன்.
ஏய் நம்பரை வாங்கியா, நம்பர் எங்கடா?
தங்க காசு கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒரு அண்டா. மாட்டு பேரு வீரங்குடி சமயன் மாடு, பனங்காடி சீமை தெய்வேந்திர என்பி பிரதர்ஸ். என்ன இந்த இங்க பாருங்க, அழகு செம்ம சிறப்பு. நெருங்கி பாரு, வாழ்த்துக்கள்டா.
முதலைக்குளம்.
சிறந்த மண்ண வாங்கிடா.
அருமை அருமை அருமையா அருமையான மாடுப்பா.
என்ன வாங்கிக்க. ஏய் இந்த அள்ளிக்க. ஏய் படுத்துடா.
தம்பி சூப்பர்யா. மாட்டு ஓனர் கவரப்படுங்க.
மெத்த சைக்கிள் வாங்கிக்க. மெத்த மெத்த மெத்த.
அருமை.
அடுத்து முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி மாடு.
அடடடா சிறப்பு.
முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி மாடு.
அண்ணாச்சி அண்ணாச்சி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சிறப்பு. இந்த காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று.
திருச்சி திருச்சி பார் முருகன் மாடு.
ஏய் அவரே ஏய் போ.
அடுத்து வருவது திருச்சி பார் முருகன் மாடு.
சூப்பர். மாடு விட்டு விட்டுருச்சு. அண்டா ஒன்று.
ஏய் இது போயிடுச்சா?
வருகின்ற காலைக்கு
காஞ்சிரம்பேட்டை மாரியம்மன் கோவில் காளை.
காஞ்சாரம்பேட்டை காளியம்மன் கோயில் காலை.
காஞ்சிரம்பேட்டை மாரியம்மன் கோவில் காளை.
ஒரு வாய்ப்பு இல்ல. வாழ்த்துக்கள். வாய்ப்பு இல்ல தம்பி, வாய்ப்பு இல்ல.
பழங்கானத்தம் பழங்கானத்தம் வெள்ளச்சாமி காளை.
மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
பழங்கானத்தம் வெள்ளச்சாமி காளை.
பாத்து கொடுங்க.
மாண்பு
ஏய் கழுவுறது என்ன பண்ணு? மாடு உனக்கு பரிசு இல்ல. நீ பரிசு தர மாட்டேன்.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு கார் பரிசு.
நீ ஒழுங்கா பிடிக்கணும்ல? நீ ஒழுங்கா பிடிக்கணும்ல?
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு. அனைத்து மாடுகளுக்கும்
பெத்தாம்பட்டி பேச்சியம்மன் கோயில் காளை.
நான் கொடுத்து வருகின்ற காளைக்கு
அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி, தங்க நாணயம்,
பேச்சியம்மன் கோயில் காளை.
ஒரு ஆள் படி.
சைக்கிள்.
ஐடி சண்டா ஒன்று, கரூர் பாப்பி தலைவர் ஒன்று. ஒரு ஆள் படி. விட்டா குத்து, ஒரு வீரம் முடி.
சின்னப்பட்டி வன்னியம்மன் கோயில் காளை.
மாடு புடி மாடு.
இருசக்கர வாகனம். வன்னியம்மன் கோயில் காளை.
113.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.